நாம் இன்று பார்க்க போவது காட்டேரி வசியம். இந்த காட்டேரி வசியம் வந்து ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அது அஞ்சு நாலஞ்சு பேர்த்துக்கு நல்லா வேலை செய்யுது. இது வந்து காணாமல் பொருள் போன பொருள்களை கண்டுபிடிக்கிறதுக்கும், பூமியில் இருக்கிற பொருள் ஏதாவது காணாமல் இது புதையல் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும், குறி சொல்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப உதவி செய்யுது இந்த காட்டேரி வசியம். அதே மாதிரி சிலரை வந்து பல ஏழையாக ரொம்ப சிரமப்படுறவங்களை கூட பணக்காரங்களை ஆக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை காட்டுது இந்த காட்டேரி விஷயம். இந்த மந்திரத்தை வந்து முறைப்படி நம்ம வந்து சித்து எடுத்து நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த மந்திரத்தை அவல், பொறி, கடலை, சூடம், பத்தி, வெத்தலை பாக்கு, கல்கண்டு, தேன், பஞ்சாமிர்தம் இதுகெல்லாம் வச்சு கும்பிட்டு சைவ முறையில் கும்பிடணும். இதெல்லாம் வச்சு ஒரு வாழை இலையில் பரப்பி நான் சொல்கிற இந்த மந்திரத்தை திருநீர் திருநீரில் எழுதி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லணும். ஒரு செங்கலை வந்து மஞ்சள், ஒரு புது செங்கல் எடுத்து மஞ்சள் பூசி அதை வந்து குங்குமம் வச்சு அதை வந்து காட்டே ஒரு தெய்வத்தை எப்படி அலங்கரிப்போமோ அது மாதிரி அந்த செங்கலை வந்து அலங்கரித்து வச்சு அதை முன்னாடி வச்சு அதுக்கு கீழே வாழை இலை போட்டு இந்த சொன்ன இந்த அபிஷேக பொருள்கள்லாம் வச்சு இந்த காட்டேரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு காலையில் நூற்றி எட்டு தடவை, சாயந்தரம் நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே வரணும். இதை சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு பத்து நாளில் அது வந்து இந்த மந்திரத்துக்கு அப்படி ஒரு ஆகாய வழியை வந்து சுற்றி நம்ம பக்கத்தில் வந்து இருக்கிறத நம்ம உணரலாம். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான அந்த மந்திரம்தான். ஓ இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். ஓம் நவப்புரை திரிபுரை ஆனந்தாயி மகேஸ்வரி கோபிய காட்டேரி சுடலையாடி பிணந்தின்னும் காட்டேரி வசி வசி. இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப உபயோகப்படும். இது வந்து மந்திரவாதி, மாந்திரிகர் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். காட்டேரி ரொம்ப ஒரு ரொம்ப இதானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இது எதுவும் செய்யாது. இந்த மந்திரத்தை யார் வேணாலும் நல்ல சுத்தபத்தமாக இருக்கிறவங்க சொல்லலாம். நாற்பத்தி ரெண்டு நாள் முடிவுக்குள்ளே நல்ல ஒரு தன்மை கிடைக்கும். அதே மாதிரி வந்து இதுக்கு முருங்கை வேர்பட்ட கொள்ளுக்காய் வேலை வேறு, ஆகாயத்தாமரை வேறு, இது மூணையும் சேர்த்து பயன்படுத்த வேண்டுகிறேன்.